எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கும் ஐஸ்வர்யமும் மகாலட்சுமியின் விருப்பமான இந்த பொருளை யாருக்கும் கொடுக்காதீர்கள், வீட்டில் பண கஷ்டம் வர காரணமாகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். நாம் நல்லா தானே பூஜை பண்ணுறோம், நாம் நல்லா தானே கோவிலுக்கு போயிட்டு வரோம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு விளக்கேற்றி வைக்கிறோம், வீடு மங்களகரமாக இருக்கணும்னு சாம்பிராணி புகை போடுறோம், வத்தி ஏற்றி வைக்கிறோம், அப்புறம் என்னென்ன செய்ய முடியுமோ மஞ்சள் நீர் தெளித்து கோலம் போடுறதுன்னு எல்லாமே முறையாக செஞ்சுக்கிட்டு தானே வரேன். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இந்த பண கஷ்டம் திடீர்னு தான் அப்படி இருக்குது? நாம் முன்னாடிலாம் 50 பவுனு 100 பவுன்லாம் வச்சுருந்த இடத்துல இப்போல்லாம் 10 பவுன் வச்சுருக்கிறதே பெரிய விஷயமா இருக்குதுங்க. 10 பவுன் இருக்கிறதுனாலே நம்ம வந்து ஒரு லட்சாதிபதினு நம்மளே நினச்சிக்க வேண்டியது தான். 10 பவுன் நீங்கள் வச்சுருந்தாலும் நீங்களாம் லட்சாதிபதி தான். சரி, இந்த ஒரு பொருளை எக்காரணம் கொண்டும் யாராவது ஒரு எமர்ஜென்சிங்க, இரவு நேரங்க வேணும்னு செய்வாங்க. நிறைய பேர் என்கிட்டயே என்னுடைய குடும்பத்திலே நான் அடிபட்டிருக்கேன். இரவு நேரத்தில் வந்து வாங்கிட்டு போவாங்க, எனக்கு தெரியாது, கொடுத்துருவாங்க. அந்த நேரத்தில் ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் நாங்கள் அடி வாங்கினோம் பாருங்க, அவ்வளோ அடி. பணத்துக்கான கஷ்டம், வீட்டில் ஒரு வீட்டே விற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி அந்த மாதிரிலாம் நாங்கள் இருந்தோம். சரி, அதை என்னோடய பிள்ளைங்களுக்கு சப்ஸ்கிரைப் ஆன என் பிள்ளைங்களுக்கும் அதை நான் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எப்போவுமே வீட்டில் ஐஸ்வர்யம் நிறைந்த பொருட்களில் பச்சரிசி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பச்சரிசி நம்பர் 1ன்னு வச்சுக்கோங்க. அந்த பச்சரிசியை கொடுக்காதீங்கன்னு நான் சொல்ல வரல. இன்னொரு பொருள், சின்ன பொருள் தான் அது. பச்சரிசி கொடுக்கலாம். எப்படி கொடுக்கணும்னா தானமாக கொடுங்க, ரொம்ப நல்லது. ஆனால் அதுவே இந்த பொருளை வந்து நீங்கள் தானமாகவும் கொடுக்கக்கூடாது, கடனாக கேட்டால் கூட கொடுக்கக்கூடாது. அது கல்லுப்பும் கிடையாது. கல்லுப்பும் அதில் மெயின் வரும், முக்கியமான ஒரு பொருள் அது கல்லுப்பு தான். கல்லுப்பை யார் கேட்டாலும் சரிதான், கடனாக கேட்குறாங்கன்னா கொடுக்கவே கொடுக்காதீங்க. இனிமே தாங்க நான் வாங்கணும், இப்போ தான் எடுத்து புளியில் போட்டேன் அப்படின்னு நம்ம பொய் சொல்கிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க. அதை மட்டும் கண்டிப்பாக நினச்சிக்கோங்கப்பா. அடுத்தது என்னென்னா, என்ன பொருள் கொடுக்கக்கூடாதுன்றதை நான் சொல்கிறேன். நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகணும், நம்ம குடும்பம் நல்ல மேல்நிலைக்கு வரணும்னா நம்ம இந்த பொருள் தான தர்மம் பண்ணுறது நல்லது தான். அதற்காக நீங்கள் இந்த பொருளை கொடுக்காதீங்க. அது என்னென்னா, விரலி மஞ்சள் என்பது வீட்டில் எப்பவுமே இருக்கணும். ஒரு 50 கிராம் மஞ்சளாவது விரலி மஞ்சள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு கவரில் போட்டோ இல்லை ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நீங்கள் இந்த விரலி மஞ்சளை வீட்டில் வச்சு பாருங்கள். எப்படி ஊறுகாய் வைத்தால் வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் நம்ம வீட்டுக்கு பெருகுதோ, அதே மாதிரி இந்த விரலி மஞ்சளுக்கு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சக்தி உண்டு. மகாலட்சுமியின் வாசம் செய்கிற அந்த அந்த விரலி மஞ்சள், நீட்டு மஞ்சள் மிளகாத்தூள் போட்டு அரைப்போம் இல்லைங்களா, அந்த விரலி மஞ்சள். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அந்த மஞ்சளை நம்ம மஞ்சள் தூளாக வாங்கிறத விட அந்த மஞ்சளை வாங்கி மிஷினில் அரைச்சி கொண்டு வந்து வீட்டில் வச்சுன்னு பயன்படுத்துங்க. அது இன்னுமே ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். இப்போது நான் போட்ட உடனே சில பேர் சொல்லுவீங்க, அம்மா ராத்திரி நேரத்தில் குழந்தைக்கு மூக்கடைக்குதுன்னு வந்து அந்த விரலி மஞ்சளை கேட்டாங்கம்மா, உங்கள் வீட்டில் இருக்குதான்னு கேட்டாங்க, நான் இருக்குதுன்னு சொல்லிட்டேன், கொடுத்துட்டேன் அப்படின்னும் பொழுது கொடுத்த வரைக்கும் விட்டுருங்க. இதுக்கு மேலே இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் கேட்டதுக்கப்புறம் நீங்கள் இந்த தயவு செய்து இந்த விரலி மஞ்சளை மட்டும் யாருக்கும் கடனாவோ, கல்லுப்பு எப்படி நம்ம கொடுக்கக்கூடாது, கடனாக கொடுக்கக்கூடாது, பாக்கெட்டாக போய் ஒருத்தவங்கிட்டேருந்து வாங்கிட்டு வரக்கூடாது, அந்த விஷயத்தில் ஒன்று தாங்க இந்த விரலி மஞ்சள். விரலி மஞ்சளை எக்காரணம் கொண்டும் யாரும் கேட்டாங்கன்னு கொடுக்காதீங்க. அதே குளிக்கிற மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, குண்டு மஞ்சள், நம்ம கூட நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், வெற்றிலை பாக்கோட நம்மளுக்கு தாம்பூலம் கொடுக்குறாங்கன்னா அதில் குண்டு மஞ்சள் வச்சு தான் தாம்பூலம் கொடுப்பாங்க. விரலி மஞ்சள் வச்சு யாரும் கொடுக்க மாட்டாங்க. அது நல்லா தெரிஞ்சவங்க செய்யவே மாட்டாங்க. அதனால் எக்காரணம் கொண்டு விரலி மஞ்சள் யாருக்கும் தானமாகவோ இனாமாகவோ வீட்டிலேருந்து கேட்டாங்கன்னு எக்காரணம் கொண்டும் கொடுக்காதீங்க. ஐஸ்வர்யம் நிறைந்த பொருள் நம்ம வீட்டில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நல்லதே நடக்கும்.